OH cinema நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நடிகர் திலகம் sivaji ganesan நடித்த ஒரு அருமையான திரைப்படத்தை பற்றி நான் உங்களுக்கு பேச போகிறேன். இன்றைக்கி இருக்க தலைமுறை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை நான் இங்கு கூறுகிறேன். நான் சொல்ல போகிற அந்த திரைப்படத்தினுடைய பேர் sumathi en sundari. இந்த படம் வந்து 1971ஆம் ஆண்டு திரைக்கு வந்தது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த திரைப்படம் வந்து ஒரு வங்க மொழி, பெங்காலி லாங்குவேஜ்ன்றோம்ல, வங்க மொழி திரைப்படத்தை மையமாக கொண்ட திரைப்படம் இது. அங்கே வந்து நாயிகா சங்பாத் அப்படின்றது அந்த வங்க மொழி திரைப்படம். அங்கே வந்து பெரிய அளவில் மக்களுடைய வரவேற்பை பெற்ற திரைப்படம். அந்த திரைப்படத்தினுடைய கதை உரிமையை வாங்கி ராம்குமார் ஃபிலிம்ஸ் அப்படின்ற பேனரில் அந்த பட நிறுவனம் தமிழில் இந்த படத்தை தயாரித்தது. இந்த படத்தினுடைய இயக்குனர் இளமை ததும்பும் இயக்குநர்களின் அரசரான CV Rajendran. CV ராஜேந்திரன்றது டைரக்டர் ஸ்ரீதர் இருக்கார் இல்லையா, அவருடைய தம்பி. சிவாஜி சார் வந்து குடும்ப கதைகளில் சென்டிமெண்ட்ஸ் நிறைந்த ஆழமான காட்சிகளை கொண்ட, உணர்ச்சிகரமான காட்சிகளை கொண்ட திரைப்படங்களில் நடித்து கொண்டிருந்த காலத்தில் இளமை தவழக்கூடிய கதைகளில் நடிகர் திலகத்தை நடிக்க வைத்து பல திரைப்படங்களை இயக்கியவர் CV Rajendran. இப்போ நடிகர் சிவாஜி சார் நடித்த ராஜா திரைப்படம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, சிவாஜி jayalalitha, அது அவர் தான் டைரக்டர். அதுக்கு பிறகு அப்படியே பார்த்தீங்கன்னா ராஜா நீதின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்களா, சிவாஜி ஆக்ட் பண்ண, சிவாஜி jayalalitha, அந்த படம் அவர் தான் டைரக்டர். என் மகன் அப்படின்னு சிவாஜி மஞ்சுளா ஆக்ட் பண்ண படம், அது அவர் தான் டைரக்டர். இந்த மாதிரி CV Rajendran direct பண்ண சிவாஜி கதாநாயகனாக நடித்த படத்தை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். Sumathi En Sundari CV Rajendran direct பண்ண படம். இந்த படத்தினுடைய திரைக்கதை வசனம் சித்ராலயா கோபு. சித்ராலயா கோபு அப்படின்னாலே காதலிக்க நேரமில்லை படத்தினுடைய திரைக்கதை வசனகர்த்தா, ஸ்ரீதருடைய நண்பர். சித்ராலயா கோபு எந்த அளவிற்கு ஆழமாக அதே நேரத்தில் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் காமெடி கலந்த ஒரு காதல் கதைக்கு திரைக்கதை வசனத்தை உருவாக்கி இருப்பார் அப்படின்றத நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. CV Rajendran direction, Chitralaya Gopu திரைக்கதை வசனம். இந்த படத்தினுடைய எடிட்டர் அருமையான எடிட்டரான NM Shankar, அவர் தான் இந்த படத்தினுடைய எடிட்டர். இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளரான தம்பு. தெய்வமகன் திரைப்படம் பார்த்துருப்பீங்களா, சிவாஜி ட்ரிபிள் ரோல், கேமராவை வைத்து 3 சிவாஜியை ஒரே காட்சியில் படமாக்கி இப்படிப்பட்ட அபாரமான சாதனைகளை செய்த தம்பு அவர் தான் இந்த படத்திற்கு ஒளிப்பதிவாளர். ஏன்னா அந்த இவங்க பேரெல்லாம் உங்களுக்கு சொல்கிற காரணம் என்னென்னா, தெய்வமகன் படம்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரே காட்சியில் 3 சிவாஜி வர்றது அப்படின்னா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சிஜியெல்லாம் கிடையாது.
இந்த மாதிரி டிஜிட்டல் ஃபார்மேட்டெல்லாம் கிடையாது. இப்போ எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஸ்ட்ரெயிட்டாக கேமராவை வச்சு எப்படி எடுத்தாங்க 3 சிவாஜியை ஒரே சீன்? இன்றைக்கி வர இன்றைக்கி இருக்க ஆளுனால முடியுமா? அப்போ எப்படிப்பட்ட திறமைசாலிகள்லாம் இருந்திருக்காங்க அப்படின்போது அந்த தம்புவை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக தான். அவர் தான் அந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் MS Viswanathan. இந்த sumathi en sundari அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு திரைப்பட நடிகையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த திரைப்பட நடிகை அப்படின்னா அது jayalalitha. அவங்க வந்து சுமதி அப்படின்றது அவங்க சுமதி என் சுந்தரின்னு வச்சுட்டாங்களே, சுமதி அப்படின்றது அந்த திரைப்பட நடிகையினுடைய பேர். படத்தினுடைய ஆரம்பமே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். எப்படின்னா, இப்போ வந்து ஒரு காட்சின்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து கணவன் வந்து வேலைக்கு போகிறாங்க, மனைவி வந்து அனுப்பி விடுவாங்க. வேலை முடிஞ்சோடனே கணவன் திரும்பி வருவார். திரும்பி வந்தோடனே அந்த கணவனுக்கு வந்து அவர் இப்போ அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி கொடுப்பாரு. இதெல்லாம் போட்டு துண்டு, கைலி, இதெல்லாம் லுங்கியெல்லாம் எடுத்து கொடுத்து அப்படின்ற மாதிரி பணிவிடையெல்லாம் செஞ்சு அப்படியே ஷூனுடைய லேஸெல்லாம் அப்படியே கழட்டி விட்டு இந்த மாதிரி பணிவிடை செய்யக்கூடிய அருமையான மனைவி. அந்த மனைவியாக வருபவர் jayalalitha. அந்த கணவனாக வருபவர் அப்படின்னு அந்த படத்தினுடைய கதாநாயகன் sivaji ganesan. அந்த கணவனாக இருப்பவர் சுதர்ஷன் அப்படின்னு ஒரு நடிகர். நீங்கள் வந்து இந்த இதில் வந்து 3 நாயுடுகள் அப்படின்னு சொல்லிட்டு நாயகன் படத்தில் வருவாங்கள்ல, அந்த 3 நாயுடுகளில் அந்த கடைசி தம்பியாக வர்றவர் அவர் தான் சுதர்ஷன். அந்த சுதர்ஷன் வந்து ஜெயலலிதாவுடைய கணவன். நான்லாம் சிவாஜி கணேசனுடைய ரசிகன்ல. இந்த படம் வந்து திரைக்கு வந்த டைமில் 1971 திரைக்கு வந்ததில் மதுரையில் அலங்கார்னு ஒரு திரையரங்கம் இருந்துச்சு. அந்த திரையரங்கத்தில் போய் இந்த படத்தை பார்த்தேன். எடுத்த உடனே சாங்கில் படம் ஸ்டார்ட் ஆகும். சாங் வந்து இதான், ஒரு ஆலயமாகும் மங்கை மனது அதை அன்றாட கொண்டாடும் காலை பொழுது நல் காலை பொழுது காலை பொழுது, இப்படி ஒரு பாட்டு பி சுசீலா பாடி jayalalitha வாயசைச்சி நடிச்சி அப்படின்னு. நான்லாம் மிரண்டுட்டேன், அசந்துட்டேன். என்ன அது, சிவாஜி ஹீரோவாக பண்ணுற படம், jayalalitha கணவனாக வேறு யாரோ ஒரு ஆள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு பணிவிடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவருக்கு வந்து ஷூவெல்லாம் மாட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க, அவருக்கு துண்டு இதெல்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, லுங்கியெல்லாம். சிவாஜி தானே ஹீரோ அப்படின்னு. அதாவது சி வி ராஜேந்திரன் என்ன அருமையாக பண்ணியிருக்காரு அவங்க. அது சாங் முடிகிறது வர உண்மையாகவே sivaji ganesan ரசிகரெல்லாம் வெலை வளர்த்து போயிருப்பாங்க முதல்ல. அப்புறம் பின்னாடி படம் பார்த்தவங்க பின்னாடி வந்து சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆரம்ப ஓப்பனிங் ஷோ அப்படின்றல, அப்புறம் அந்த காலத்துலலாம் 1000 பேர் இல்லை தியேட்டரில், 1000 பேர் 1200 பேர் உட்காந்து படத்தை பார்க்கும்போது அப்படின்னு யோசித்து பாருங்கள். நாங்கள்லாம் அப்படியே என்ன ஆரம்பமே இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சி படத்தை பார்த்தோம். அந்த சாங் ஃபினிஷ் பண்ணும்போது பார்த்தா ஜூம் பேக்ன்றாங்களே, அப்படியே ஜூம் பேக் ஆகும். ஆனால் ஃபுல்லாக கேமரா கேமரா இந்த விஷயங்கள் எல்லாமே வச்சு அது ஷூட்டிங் சீன்.
படப்பிடிப்பு காட்சி. அந்த படப்பிடிப்பு காட்சியில் jayalalitha கதாநாயகியாக, குடும்பத்தினுடைய தலைவியாக நடிக்கிறாங்க. அவங்க கணவனாக நடிப்பவர் சுதர்சன். அது ஷூட்டிங் சீன். அப்படி அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க. முடித்தோடனே எஸ் கட் அப்படின்னா அப்படியே ஜூம் பேக் ஆனோடனே கேமரா கேமரா எல்லாத்தையும் வச்சு அப்படியே இதாகி இப்படி இது இப்படி ஒரு ஓப்பனிங் இருக்கும். Right, okay. இப்போ என்னென்னா அந்த படப்பிடிப்பு இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் முடிஞ்சு அப்படியே சென்னைக்கு வந்து அவங்க பேக்கப் ஆகி அப்படி வந்து அப்படின்னு இரவு நேரத்தில் ரயிலில் பயணம் செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கும்போது இரவு நேரம் ஒரு இடத்துல சிக்னலுக்காக ஒரு இடத்துல வந்து ட்ரெயின் நிற்கும். ட்ரெயின் நிற்கும்போது அந்த ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்டில் பயணம் செய்து கொண்டிருந்த நடிகையான சுமதி கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய jayalalitha கம்பார்ட்மெண்ட்லேருந்து கீழே இறங்கி, ஆர்வக்கோளாறுன்னு சொல்லலாம், அப்படியே தன்னை இப்போ ட்ரெயின் விட்டு கீழே இறங்கி அந்த கல்லெல்லாம் அங்கே நிறைய குவிஞ்சு கிடக்கும்ல, அதை அப்படியே பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருப்பாங்க. நின்றுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே ட்ரெயின் கிளம்பிடும். ட்ரெயின் கிளம்புனா இவங்களால் அந்த ட்ரெயினில், ஏன்னா அது வந்து ஸ்டேஷன் கிடையாது, சும்மா ஒரு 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 அவுட்டர் ஏரியா அது. அது ஆக்சுவலாக இரவு நேரம், இரவில் மூழ்கி கிடக்கக்கூடிய பகுதி, பக்கத்தில் வந்து கட்டடங்கள், வீடுகள், கடைகள் எதுவுமே கிடையாது. ஒரு காட்டு பகுதி அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து இறங்கினோடனே ட்ரெயின் கிளம்பிடும். இவங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, ட்ரெயின் கிளம்பியே போயிடும். இவங்க இறங்குனது யாருக்கும் தெரியாது, யாரும் பார்க்கல. இரவு நேரம் அந்த படப்பிடிப்பு குழுவினர், தயாரிப்பாளர், இயக்குனர், ஒளிப்பதிவாளர் எல்லாமே படப்பிடிப்பு முடிஞ்சு தானே போகிறாங்க, எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க இதை கம்பேர் பண்ணல, அவங்கவுங்க தூங்கிட்டு இருப்பாங்க அப்படி வச்சுக்கோங்களேன். ஏன்னா ராத்திரி வந்து 1 மணி, 2 மணி, 12:30 மணி அப்படி இருக்கும்போது என்ன முழிச்சுக்கிட்டா இருப்பாங்க. அப்போ jayalalitha இறங்குனதை யார் பார்த்தது? யாருமே பார்க்கல. இப்போ இறங்கியாச்சு. இறங்குன jayalalitha இப்போ என்ன பண்ண முடியும்? அந்த சுமதி கதாபாத்திரம் ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி ஒன்று இருக்கும். அதில் அப்படியே நடந்து வந்து அந்த அது ஒரு தேயிலை தோட்ட பகுதி. அங்கே வந்து ஒரு பங்களா இருக்கும். அந்த பங்களாவை நோக்கி இவங்க நடந்து வருவாங்க. அந்த பங்களாவில் ஒரு இளைஞன், மது அப்படின்ற ஒரு இளைஞன் வந்து, அதுதான் நடிகர் திலகம் sivaji ganesan, அவர் வந்து அப்படியே ஒரு நாவலை படிச்சுக்கிட்டு இருப்பார். இரவு நேரத்தில் டேபிள் லேம்பை வச்சுக்கிட்டு நாவலை படிச்சுக்கிட்டு இருப்பார். அந்த நேரத்தில் வெளியே போய் கதவு தட்டின உடனே சரின்னு சொல்லி திறந்தால் ஒரு இளம் பெண் நின்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு உடனே அவருக்கு அதிர்ச்சி. அவர் பெண்களை பார்த்தாலே அப்படியே உடம்பெல்லாம் வேர்த்துரும், அப்படி ஒரு கேரக்டர். அப்படியே இதாயிரும், யாரும்மா நீ இப்படி இரவு நேரத்தில் அப்படி இப்படின்னு. நான் அது மாதிரி ட்ரெயினில் வந்தேன், இறங்குனேன், அதுக்குள்ளே ட்ரெயின் போயிடுச்சு அப்படி இப்படின்னு. நீ யார் அப்படின்னு. என்னென்னா இப்போ நடிகை தானே, நடிகைனா நடிகையே தெரியாதா அப்படின்னு, நீங்கள் சினிமா படம்லாம் பார்க்குறது இல்லையான்னு. இல்லை இல்லை, எனக்கு சினிமா படம்லாம் நான் பார்க்குறது கிடையாது. எனக்கு வந்து உலகமே வந்து இந்த தேயிலை தோட்டம் தான். எங்கள் அப்பாவுக்கு சொந்தமானது இந்த தேயிலை தோட்டம், அவருடைய மகன் நான். இந்த தேயிலை தோட்டத்தை தவிர இந்த எனக்கு டீ எஸ்டேட்டை தவிர வேறு எதுவுமே தெரியாது. இது மட்டும்தான் என்னுடைய வேர்ல்டு. நான் சினிமா படமெல்லாம் பார்க்குறது கிடையாதுன்னு இப்படி வச்சுட்டாங்க. சினிமா படம்லாம் பார்க்கும்போது அப்போ நடிகை ஜெயலலிதாவை சுமதியே தெரியாது அப்படின்னு. அது பிறகு நான் இங்கே தங்கிட்டு போகிறேன் அப்படின்னு அங்கே தங்குவாங்க. இதுக்கு இடையில அவங்க அப்பா வந்து கே தங்கவேலு, அவர் வந்து இவருக்கு முறை பொண்ணு சச்சு, அவங்கள வந்து சிவாஜிக்கு எப்படியோ கல்யாணம் பண்ணி வச்சிடணுன்ற ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் வந்து எஸ்கேப் ஆகணுன்றக்காக சிவாஜி வந்து ஏற்கனவே நான் ஒரு பொண்ணை காதலிச்சு நான் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிருச்சுன்ற மாதிரி ஒரு மேட்டரை போட்டு வைப்பார் சிவாஜி. எனக்கு காதலின்னு சொல்லி ஒன்று இருக்குன்ற மாதிரி. இப்போ தங்கவேலு வந்து இப்போ மறுநாள் காலையில் பொழுது முடிஞ்ச பிறகு இங்கே வந்து பார்த்தா ஜெயலலிதாவை பார்த்துருவாரு. இதுதான் இவர் காதலிச்ச இளம் பெண் போல இருக்குது அப்படின்னு சொல்லி குடும்பத்தனமாக நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஜெயலலிதாவும் அவங்க இவ்வளவு நல்ல குடும்பமாக இருக்குது, எல்லாரும் அன்பு பாசத்தை கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அன்பு பாசத்திற்காக ஏங்கிய நடிகையான சுமதி அப்படி அவர் காதலிக்கிற பொண்ணு நான் தான்றாங்க. கிட்டத்தட்ட அந்த குடும்பமே மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறோம். இப்போ jayalalitha அங்கேயே தங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆகிரும், அங்கேயே தங்கிடுவாங்க. சிவாஜிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, அதை கலட்டி விடவும் முடியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. காலப்போக்கில் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில உண்மையாகவே காதல் அரும்ப ஆரம்பித்து விடும். மது சுமதி ரெண்டு பேரும். அப்போ உன் பேர் என்னென்னா சுந்தரின்னு சொல்லிடுவாங்க, சுமதின்னு சொல்ல மாட்டாங்க. அதான் sumathi en sundari. ரெண்டு பேருக்கு இடையில காதல் ஆரம்பமாயிரும். அந்த காதல் ஆழமான காதலாக ஆகிவிடும். அந்த ஆழமான காதலாக ஆகிவிட்டு அப்படியெல்லாம் ஆன பிறகு காதலுடைய ஒரு மெச்சுரேஷன் ஸ்டேஜ் இருக்குல்ல, அவ்வளவு லெவலுக்கு போன பிறகு அதுக்கு பிறகு ஒரு நாள் எதேச்சியாக வந்து ஒரு திருவிழா காட்சி அப்படின்ற மாதிரி அங்கே நடந்துட்டு கொண்டாட்டம் அப்படின்னு வரும்போது ஜெயலலிதாவை அந்த திரைப்படத்தில் பணியாற்றிய ஆட்கள் பார்த்துருவாங்க. அவங்க தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போ இருக்க மாதிரி இந்த இதெல்லாம் சோஷியல் மீடியா அந்த மாதிரி மேட்டர்லாம் அந்த காலத்தில் கிடையாதுல்ல, தேடிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இங்கே தான் இருக்காங்கன்றது தெரிஞ்சிடும். பிறகு ஒரு ஸ்டேஜில் இந்த மேட்டர் தெரிஞ்ச பிறகு என்ன நடக்குது அப்படின்றதான் இதில் இது இப்படி வந்துகிட்டு இருக்கும்போது இதில் வந்து ஒரு சாங்கு, நீங்கள் ஒரு அருமையான சாங்கு கேட்டிருப்பீங்க. பொட்டு வைத்த முகமோ கட்டி வைத்த குழலோ பொன்மணிச்சரமோ அந்தி மஞ்சள் நீரமோ. இது என்னென்னா எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடினது. எஸ்பி பாலசுப்ரமணியம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்காக பாடிய முதல் பாடல். இதுக்கு முன்னாடி வந்து எஸ்பிபி பாடினது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு சாங். அதனால் இந்த சாங்கு ரெக்கார்டிங் எஸ்பிபி பாட போகிறாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச பிறகு அந்த ஒளிப்பதிவு கூடத்திற்கே நடிகர் திலகம் sivaji ganesan வந்தார். வந்து எஸ்பிபியை கூப்பிட்டு சிவாஜி சொன்னார். அது பொதுவாகவே நான் பாடுறேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் எனக்கு பாடியிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து எனக்கு சிதம்பரம் ஜெயராமன் பாடியிருக்காரு. அதுக்கு பிறகு பெரும்பாலான பாடல்களை எனக்காக பாடியவர் டிஎம் சௌந்தரராஜன், அவர் தான் பாடியிருக்காரு. அதனால் நீ பாடுற அப்படின்றதுனால வந்து நான் எனக்காக பாடுறது அப்படின்றத எனக்காக மாற்றணும்னு அவசியம் இல்லை. உன் குரல் இப்படி இருக்கோ அதிலே பாடு, நான் அதுக்கேற்ற மாதிரி வாயசிச்சு நான் நடிச்சிருவேன். அதனால் எனக்காக குரலை மாற்ற வேண்டும் என்று அவசியம் இல்லை, உனக்குன்னு இருக்கக்கூடிய இயல்பான குரலில் பாடினால் போதும் அப்படின்னு சொல்லி சிவாஜியை எஸ்பி பாலசுப்ரமணியத்திட்ட ஆரம்பத்திலேயே பாடல் ஒளிப்பதிவு ஆவதற்கு முன்னாடியே சொல்லிட்டார். அதனால் எஸ்பிபிக்கு ரொம்ப ஈஸியாகி போச்சுல அது. அதனால் அந்த பாட்டு வந்து சூப்பர் ஹிட் சாங். அந்த சாங் வந்து எப்படி பிக்சரைஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும். சிவாஜி அழகாக இருப்பார், ஜெயலலிதாவும்.
அழகாக இருவரும் அழகான காதல் ஜோடிகளாக அந்த திரைப்படத்தில் அந்த பாடல் காட்சியில் வருவார்கள். அது வந்து அதில் வசந்தான்னு சொல்லிட்டு ஒரு பின்னணி பாடகி அந்த ஹம்மிங் மட்டும் அவங்க கொடுத்துருப்பாங்க. அந்த படத்தில் ஒரு ஹம்மிங் இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த சாங்கில். எம்எஸ்வி ரொம்ப அருமையான டியூன் போட்டிருப்பார். அதுக்கு பிறகு அந்த தேயிலை தோட்டத்தை பார்த்து அந்த தேயிலை தோட்டத்தில் அழகுல மயங்கி அப்படியே jayalalitha பாடுறது மாதிரி ஓ ஆயிரம் அப்படி ஒரு பாட்டு இருக்கும். அது ஒரு அருமையான சூப்பர் ஹிட் சாங்கு. இதெல்லாம் எழுதியவர் கவியரசு கண்ணதாசன். அப்புறம் ஒரு தரம் ஒரே தரம்னு ஒரு பாட்டு இருக்கும். ஒரு தரம் ஒரே தரம் அப்படி ஒரு பாட்டு இருக்கும். அந்த ஒரு பாடலை மட்டும் எழுதியவர் கவிஞர் வாலி. அது இப்போ என்னென்னா, இப்போ இந்த மேட்டர்லாம் தெரிஞ்சு போச்சுல. தெரிஞ்சு போன பிறகு என்ன நடக்கும்? அப்போ இப்போ இவ நடிகைன்றது யாருக்கும் தெரியாது. சிவாஜிக்கு இது படமாக்காதனால தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. காதல் ஆகிருச்சு. நீ ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு இருக்க முடியாது. அந்த அளவிற்கு ஆழமான காதல் ரெண்டு பேருக்கும் இடையில உண்டான பிறகு அந்த படப்பிடிப்பு குழுவை சேர்ந்தவர்கள் பார்த்து தெரிந்து கொண்டு ஜெயலலிதாவை தேடி வந்து சிவாஜி வர அந்த மேட்டர் வந்து அவங்க அந்த படமாக்கப்பட்ட காட்சிகள், அந்த ஆல்பம், இந்த மேட்டர்கள்லாம் கையில் கொடுத்து அந்த ஆல்பத்தை சிவாஜி வச்சுக்கிட்டு நேராக வீட்டுக்கு வருவார். அப்போ சிவாஜி வர்றதுக்கு முன்னாடி சிவாஜியை பார்த்த உடனே ஒரு அருமையான happiest song, climax lead song, கல்யாண சந்தையிலே பெண் பார்க்கும் நேரம் இது அப்படி ஒரு பாட்டு இருக்கும். வந்த உடனே சிவாஜி அப்படியே கட்டி பிடிச்சி அணைச்சி அப்படியே ஒரு குதூகலமான ஒரு பாட்டு இருக்கும். அந்த சாங் முடிஞ்ச உடனே சிவாஜி கையில் வந்து அந்த ஆல்பம் இருக்கும். ஜெயலலிதாவினுடைய படமாக்கப்பட்ட காட்சிகள் நிறைந்த ஆல்பம். சிவாஜி பலார்னு ஒரு அறை கொடுப்பார் ஜெயலலிதாவுக்கு. ஜெயலலிதாவுக்கு ஒன்றுமே புரியாது. அந்த ஆல்பத்தை காமிச்சு, இது நீ தானே, நீ வந்து ஏன் மறைச்ச, நீ ஒரு சினிமாவில் நடிக்கக்கூடிய நடிகையா, நான் சினிமா படம் பார்க்குறதில்லன்றதுனால என்கிட்ட வந்து நீ பொய் சொல்லலாமா, உன் பேர் சுமதி, நீ என்கிட்ட சுந்தரின்னு சொல்லியிருக்க, எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இனிமேல் நீங்கள் இருக்கக்கூடாது, உடனே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து பேக்கப் பண்ணி அப்படின்ட்டுருக்கல கொண்டு வந்து ட்ரெயினில் ஏற்றி விட்டுருவார் சிவாஜி. ட்ரெயினில் வந்து jayalalitha ஏறிடுவாங்க. இப்போ என்னென்னா, jayalalitha உண்மையாகவே சிவாஜியை காதலிச்சாச்சு. ட்ரெயினில் ஏறியாச்சு. jayalalitha அப்படியே கண்ணீர் மல்க jayalalitha பிரியா விடைபெற்று என்ன செய்கிறது தெரியாமல் jayalalitha தத்தளித்த நிலையில் அப்படியே கம்பார்ட்மெண்ட்டில் வந்து ஏற்றப்படுவார். அவங்க ஏறுறது கிடையாது, சிவாஜி வந்து ஏற்றி விட்டுருவார். அவங்க ட்ரெயினில் ஏறிடுவாங்க. ட்ரெயின் அந்த இடத்த விட்டு கிளம்பிடும். அப்படியே ட்ரெயின் போயிட்டே இருக்கும். சிவாஜி அனுப்பி விட்டு, சிவாஜிக்கும் மனசில் கலக்கம்தான். ஏன்னா ஜெயலலிதாவை வந்து மனப்பூர்வமாக 100% காதலிச்சவர் இல்லையா அவர். அப்படியே பின்னாடி ஒரு நடை பிணைத்த பிணத்தை போல சிவாஜி வந்து உயிரற்ற ஒரு மனிதனைப் போல சிவாஜி அப்படியே நடந்து மெதுவாக கவலையுடன் நடந்து போயிட்டே இருப்பார். புகை வண்டி போயிட்டே இருக்கும், சிவாஜி நடந்து போயிட்டே இருப்பார், புகை வண்டி போயிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் தாண்டின உடனே jayalalitha வந்து அந்த ரயிலிருந்து கீழே குதிச்சிருவாங்க. கீழே குதிச்சுட்டு அங்கேருந்து மது அப்படின்னு கத்துவாங்க. சிவாஜி அப்படியே ஸ்டைலாக திரும்புவார். சிவாஜி எப்படி திரும்புவார்னு நமக்கு தெரியும்ல, ஸ்டைலாக அப்படி திரும்புவார். jayalalitha சிவாஜியை நோக்கி ஓடி வருவாங்க, சிவாஜி ஜெயலலிதாவை நோக்கி ஓடி வருவாங்க, jayalalitha சிவாஜியை நோக்கி ஓடி வருவாங்க, சிவாஜி jayalalitha நோக்கி வருவாங்க. அப்படியே வந்து அப்படியே ஜெயலலிதாவை சிவாஜி அப்படியே தூக்குவார். அப்படியே அதோட ஃப்ரீஸ் ஆகி படம் போவார். அவங்க இனிமேல் போக மாட்டாங்க. அவங்க வந்து இந்த வாழ்க்கையிலிருந்து போவதற்கு தயாராக இல்லை. அவங்களுடைய உலகம் இனிமேல் மது கதாபாத்திரத்தில் வரக்கூடிய நடிகர் திலகம் sivaji ganesan தான். அதே மாதிரி சிவாஜி கணேசனுக்கு நடிகர் திலகத்திற்கு இனிமேல் உலகம் அப்படின்னா அந்த சுமதி என்ற சுந்தரி என்ற jayalalitha தான். அதுதான் sumathi en sundari அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டிஃபுல் ரொமான்டிக் சப்ஜெக்ட். ஆக்சுவலாக பார்த்தா சிவாஜி jayalalitha அப்படி யோசிச்சு பார்த்துங்க. இப்போ ரஜினி கமல்லாம் இல்லாத காலகட்டம் தானே, எம்ஜிஆர் சிவாஜி ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் சிவாஜி கணேசனை வைத்து இளமை தவழக்கூடிய காமெடி காட்சிகள் நிறைந்த அருமையான காதல் கதை இயக்குவது அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம். உண்மையாகவே நான் சி.வி. ராஜேந்திரனை அந்த படம் பார்க்கும்போதே நான் பாராட்டினேன், மனதிற்குள் புகழ்ந்தேன். இந்த படத்தை வந்து அப்படியே ஏப்ரல் 14 ரிலீஸ், அது தமிழ் புத்தாண்டு. 3 நாள் தொடர்ந்து அந்த படத்தை அதே தியேட்டரில் மதுரை அலங்கார்லேயே அந்த 14த்தும் பார்த்தேன், 15த்தும் பார்த்தேன், 16த்தும் பார்த்தேன். 3 நாள் தொடர்ந்து 3 காட்சிகள் தொடர்ந்து 3 days single film Sumathi En சுந்தரியை மட்டுமே 3 நாள் தொடர்ந்து பார்த்துருக்கேன் நான். யோசிச்சு பாருங்கள். அப்போ யோசிச்சு பாருங்கள். அப்போ அந்த யோசிச்சு பார்த்தா அந்த 71 அப்படிங்கும்போது என் 15 வயசு, நான் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சிறுவன். அப்போ எந்த அளவிற்கு அந்த திரைப்படம் என்னுடைய மனதிற்குள் ஆழமான இடத்தை பிடித்திருக்கிறது அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். இப்போ இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜெனரேஷன் sumathi en sundari அப்படின்ற அந்த அருமையான ஒரு காதல் கதையை நீங்கள் இது எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. அப்படி பார்க்காம இருந்தால், வாய்ப்பு இருந்தால் இந்த படத்தை பாருங்கள். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு கூட நிச்சயமாக sumathi en sundari நிச்சயமாக பிடிக்கும் என்று என்னால் உறுதியாக கூற முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.